வணக்கம் மக்களே, உங்களுக்கு தெரியுமா, ஆகஸ்ட் 27இல் நேஷ்னல் பெட்ரோலியம் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆமாங்க கைஸ், இந்த டே நம்மளுக்கு ஒரு ரிமைண்டர். எதுக்குன்னா பெட்ரோலியத்தோட பவரையும் இம்பார்ட்டன்ஸையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற petrol, diesel, gas, plastic, fertilizer, ஏன் ஈவன் காஸ்மெட்டிக்ஸ் கூட பெட்ரோலியத்துலேருந்து தான் வருது. பேசிக்கலி வித்தவுட் பெட்ரோலியம் நம்ம டெய்லி லைஃபே ஸ்டாப் ஆகிடும். பெட்ரோலியம் ஒரு க்ரூட் ஆயில் ஃபார்மில் நேச்சுரலாக இருக்கும். அதை ரீஃபைன் பண்ணால் நம்மளுக்கு ஃப்ளூவல்ஸ், கெமிக்கல்ஸ், பிளாஸ்டிக்ஸ் மாதிரி கவுண்ட்லெஸ் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். It's like one visible hero behind modern life. ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா, அதிக பெட்ரோலியம் யூஸ் பண்ணும்போது என்விரான்மெண்ட் பாப்புலேஷன் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த டே நம்மக்கிட்ட சொல்கிற லெசன் என்னென்னா, use petroleum wisely and efficiently. அப்படியே கண்டினியூ பண்ணால் நம்ம கூட நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் க்ளீன் அண்ட் பிரைட் ஃப்யூச்சரை என்ஜாய் பண்ணலாம். So friends, reminder, petroleum important தான், பட் யூஸ் பண்ணுறத ஸ்மார்ட்டாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.